வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பேரதிர்ச்சி கொடுக்கும் விதமாக சாமானிய மக்களும் நடுத்தர மக்களும் வாங்க முடியாத அளவுக்கு உச்சத்தை தொற்றுக்கிட்டே சொல்லலாம். இந்த அதிர்ச்சி ஏன், இது மேலும் சரிய வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 274 காணப்பட்டது. இப்போ வந்து விலை மாற்றம் 0 274 கிராம் சவரன், அதாவது 8 கிராம் 2192 காணப்பட்டது. விலை மாற்றம் 0 2192 காணப்பட்டால் கடந்த 6 நாட்களில் 48,000 அப்படிங்கிற உச்சபட்ச விலையில காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 14,182 காணப்பட்டது. விலை மாற்றம் 0 அதே 14,182 சவரன் விலை 1,13,456 காணப்பட்டது. விலை மாற்றம் 0 1,14,456 காணப்படுது. கடந்த 6 நாட்களை பொறுத்த வரைக்கும் 5,232 அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 13,000 காணப்பட்டது. விலை மாற்றம் 0 அதே 13,000ஆகவும் சவரன் விலை 1,04,000 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் 0 அதே 1,04,000 ரூபாயாக காணப்படுது. இதேவேளை நம்மளுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக நம்மளுக்கு சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த 6 நாட்களில் 4,800 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னு பார்த்தா, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 70% உயர்ந்து காணப்படுது. போன வருடத்தில் நம்மளுக்கு வந்து 57,000, அதாவது குறிப்பாக நம்மளுக்கு ஜனவரி 1ஆம் தேதியில கூட பார்த்தீங்கன்னா 57,000 காணப்பட்டது. இப்போ நம்மளுக்கு வந்து 1,04,000 அப்படிங்கிற அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையிலும் இதே நிலைமை தான். நம்மளுக்கு 2,000 2,100 டாலருங்கிறதே ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேலையில் இப்போ 4,550 டாலரை தாண்டி உயர்ந்திருக்கு. இந்த ஏற்றம் தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம். ஏன் இந்த ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் மட்டும் இல்லாமல் முதலீட்டாளர்கள் அதே போல் ETF இது மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வாங்குறாங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு கூகுள் பே, ஃபோன்பேல கூட தங்கத்தை நிறைய பேர் வாங்குறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையே வந்து ஒரு முதலீடாக நிறைய பேர் மாற்றினதுனால இதோட ஏற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது.